பிழை உள்ள பாடல். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பாடலில் தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் நிகழ்ந்திருக்கும் இகழ்ச்சி.
தமிழதிகாரம்.
நடிகர் விஜய் துவங்கியிருக்கும் Tamilaga Vettri Kazhagam கொடியில் வாகை மலர் இடம்பெறச் செய்திருப்பதில் மகிழ்ச்சிதான். ஆனால் கொடி அறிமுக பாடலில் உயர்திணையான மக்களை ஆடு மாடுகளைப் போல அகிரிணையாக்கி இருப்பது மிக மிக தவறாகும். சிறுசும் பெருசும் ரசிக்குது, சிங்கப் பெண்கள் சிரிக்குது, மக்களும் அவனை மனசில் வச்சு ஆடி பாடி கூப்பிடுது என பாடியிருப்பது தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் நிகழ்ந்திருக்கும் இகழ்ச்சியாகும். ரசிக்குது, சிரிக்குது, கூப்பிடுது என்கிற இடங்களில் ரசித்தனர், சிரித்தனர், அழைத்தனர் என இருந்திருக்க வேண்டும். இது ஒன்றும் திரைப்பட பாடலில்லை, தமிழ் பெயரில் தொடங்கப்பட்டிருக்கும் கட்சியின் கொடிப்பாடல். அப்படி இருக்கையில் அடிப்படை இலக்கண பிழையோடு கொடிப்பாடலை அமைத்திருப்பது மிக மிக தவறாகும். அத்துடன் ஒரு அரசியல் கட்சி தொடங்குகிறவர் முதலில் மக்களை உயர்வாக கருத வேண்டும். அதை விட்டுவிட்டு மக்களை ஆடு மாடுகளைப் போல அது இது என குறிப்பிடுவது மக்களின் மாண்பை குறைக்கும் செயலாகும். திருத்திக் கொள்ளவும். அரசியலில் வெற்றி பெற ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும்.